ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் கொடைக்கானல் ட்ரிப் ரிலேட்டடான நிறைய டீட்டெயில்ஸ் நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இடம் சன்ரைஸ் ஹோட்டலோட வியூ பாயிண்ட்டு. அங்கே வந்து வியூ நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் ரூம் எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் பிடிக்கல. அதோட ஹாட் வாட்டரும் வந்து மார்னிங் ஒரு டூ ஹவர்ஸ் தான் போடுவோம், நைட்டு ஒரு டூ ஹவர்ஸ் போடுவோம், அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தது இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க ரூம் சந்தோஷ்னு. இந்த ரூம் வந்து ஆனால் கொஞ்சம் கீழே இருந்தது பஸ் ஸ்டாப்லேருந்து. ஸோ நமக்கு கடைக்கு போகும்போது ஈஸியாக இருந்துச்சு, கடகடன்னு கீழே இறங்கிட்டோம் அந்த தாழ்வாரத்தில். பட் ஆனால் கடையிலேருந்து ரூமுக்கு வர்றதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஜஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் டிஸ்டன்ஸ் தான், பட் ஆனால் சுத்தமாக முடியல, நல்லா மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ரூம் வந்து இனிஷியலாக டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னாங்க. நாங்கள் நெகோஷியேட் பண்ணி டூக்கு தான் வந்து ஃபைனலைஸ் பண்ணோம். இது வந்து சீசன் டைம் இல்லை, இன்னும் டூ வீக்ஸில் சீசன் டைம் ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ வந்துட்டு இதே ரூமோட ரெண்ட் வந்து டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கரெக்டான டைமில் வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. ரூம் நல்லா நீட்டாக இருந்துச்சு, வேறு எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது, பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ரொம்ப நேரம்லாம் ஒன்றும் ஹோட்டலில் ஸ்டே பண்ணல. காலையில் கிளம்பி போனோம், ஈவினிங்காக வந்தோம். அப்புறம் திரும்ப கொஞ்ச நேரம் தூங்கிட்டு சாப்பிட்டுட்டு திரும்ப நைட்டு தூங்கியாச்சு. காலைல எழுந்திரிச்சி வெக்கேட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். ஒன் டே தான் ஸ்டே பண்ணோங்க. எங்களுக்கு இந்த ரூம் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. நீங்கள் பஸ்ஸை விட்டு இறங்குனோடனே உங்களுக்கு வந்து நிறையா ட டூரிஸ்ட் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக ரெடியாக இருப்பாங்க. எங்களுக்கும் அது மாதிரி ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணி தான் இந்த ரூமை வந்து பார்த்து கொடுத்தாங்க. அவங்க தான் வந்து சுற்றி பார்க்குறதுக்கும் வந்து சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாங்க. ஒன்று வந்து வேனு, அதில் வந்து ஃப பர் ஹெட்டுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லியிருந்தாங்க. இல்லைன்னா நீங்கள் ப்ரைவேட்டாக ஒரு கேபில் வந்து போய்க்கலாம், அதுக்கு வந்து per day two thousand eight hundred சொன்னாங்க. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு இனிஷியலாக பட்ஜெட்டாக போவோம் அப்படின்னு நினச்சிட்டு தௌசண்ட் தான் பே பண்ணிட்டோம். பட் அப்புறமா நாங்கள் வந்து two thousand eight hundred pay பண்ணி கேபுக்கு கன்வெர்ட் ஆகிட்டோம். ஏங்கிற டீட்டெயில் வந்து நான் இந்த வீடியோலேயே அப்டேட் பண்ணுறேன். ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் போன இடம் வந்து கோக்கஸ் வாக். இங்கே வந்துட்டு ஒரு சும்மா ஒரு வாக்கிங் போகிற மாதிரி இருக்கும். அங்கே ஃபுல்லாக வந்து வியூஸ் வந்து செம்மையாக இருக்கும், ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நாங்கள் போயிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். இந்த கோக்கஸ் வாக்குக்கு வந்து என்ட்ரி ஃபீ வந்து பர் ஹெட்டு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் வாங்குறாங்க. அப்படியே போனீங்கன்னா இன்னொரு ஒரு இடம் வரும். இதுக்குள்ளாரையே பைனாக்குலர் வியூவுன்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் வச்சுருப்பாங்க. அங்கே ஒரு பைனாக்குலர் இருக்கும். அதில் பார்க்குறதுக்கு ஃபைவ் ருபீஸ் கொடுக்கணும். அங் அதில் பார்த்தாலும் ஒன்றும் வித்தியாசமாக இருக்காது. பட் ஆனால் அங்கே ஃபோட்டோ எடுத்தால் வந்து செம்மையாக இருந்துச்சு வியூவு. அதுக்காகவே நாங்கள் போனோம். போயிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ கோக்கஸ் வாக்கோட அனதர் எண்டில் வந்து டிரைவர் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். நாங்கள் வந்தோடனே இங்கே வந்து நிறையா ஷாப்ஸ் இருக்குது, இந்த ஷாப்பை வந்து ரெஃபர் பண்ணி இங்கே வாங்கிக்கோங்க, சாக்லேட்டும் ஹனியும் நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வாங்குங்கன்னு சொன்னார். சரின்ட்டு நாங்களும் அங்கேயே வாங்கிட்டோம். அங்கேயே வந்து டிஃபனும் முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு நாங்கள் போயிருந்த இடம் வந்து சூசைட் பாயிண்ட். அங்கே ஃபுல்லாகவே ஷாப்ஸ் தான் இருந்துச்சு. ரெண்டு பக்கமும் அவ்வளோ ஷாப்ஸ் இருந்துச்சு.
இங்கேயும் வந்து நிறைய ஷாப்ஸில் நாங்கள் வாங்கின சேம் ஹனி பாட்டில் இருந்துச்சு. எங்களுக்கு வந்து சரி ஓகே சும்மா கேட்போம் அப்படின்ட்டு கேட்டோம் நாங்கள். பார்த்தா இவங்க வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தான் சொன்னாங்க ஒன் கேஜி ஹனியே. நான் வாங்கின கடையில் செவன் ஃபிஃப்டி சொன்னாங்க. ஸோ நான் வந்து ஆஃப் கேஜி போதும்னு சொல்லிட்டு வாங்கினப்போ ஃபோர் ஹண்ட்ரட் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் சரின்னு ஆஃப் கேஜியே வாங்கிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தா ஒன் கேஜியே ஃபைவ் ஹண்ட்ரடுன்ட்டாங்க. நாங்கள் அந்த டிரைவர் சொன்னாங்கன்னு தான் நம்பி நாங்கள் இங்கே வாங்கினோமே. எங்களுக்கு ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நாங்கள் போன பிளேஸ் வந்து பில்லர் ராக். அந்த ராக் பார்த்திங்கன்னா பில்லர் மாதிரி இருக்கும், அதனால அந்த நேம் வச்சுருக்காங்க.
அந்த இடத்துலையும் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நியர்பை வந்து ஒரு கார்டன் மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு அங்கே போக இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதுக்கப்புறம் அங்கே வந்து அப்படியே க்ளவுட் வந்து பாஸ் ஆகுறது நல்லா தெரிஞ்சுது. ஸோ பாவாக்கு ஆசையாயிடுச்சு. ஸோ அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்தோம். நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து குணா கேவ் போயிருந்தோம். அங்கே நிறையா மங்கி இருந்துச்சு. ஒரு மங்கி அங்கே இருந்த ஒருத்தவங்களோட பேக்கை தூக்கிட்டு மே மேலே ஓடிடுச்சு. உள்ளேருந்து லிப்ஸ்டிக்கு பேப்பர்னு என்னதையோ தூக்கி தூக்கி போட்டுட்டு இருந்துச்சு. அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க, அவ்வளோதான், இனிமேலாம் கிடைக்காது, இது மாதிரி எவ்வளோ பேக்ஸ் வந்து இங்கே கிடக்கும், ஆனால் எப்போ போட்டதுன்னு மட்டும் யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். என் ஃபோனில் சார்ஜ் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் என்னால் வீடியோ எடுக்க முடில. அதுக்கப்புறம் லேக் வியூ பார்க் போயிட்டு, லேக்குக்கு நாங்கள் போகலை, பாப்பாலாம் வச்சுட்டு ரிஸ்க்குன்ட்டு நாங்கள் போகலை. அவ்வளோதான், அதோட ரூமுக்கு வந்துட்டோம் ஒரு ஈவினிங்காக. நெக்ஸ்ட் டே நாங்கள் வந்து பழனிக்கு கிளம்புனோம். அங்கே கொடைக்கானலில் வந்துட்டு ஒரு ஸ்கீம் வச்சுருக்காங்க. அந்த பழனி பஸ்ஸில் வந்துட்டு ஸ்பேஸ் உங்களுக்கான சீட்டை வந்து ரிசர்வ் பண்ணுறதுக்குன்னு ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ டென் ருபீஸ் கொடுத்து நீங்கள் சீட்டை ரிசர்வ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அந்த பஸ்ஸில் ஏறும்போது அந்த நம்பர் சீட்டில் நீங்கள் உட்காந்துக்கலாம். இல்லை நீங்கள் அதை ரிசர்வ் பண்ணாமல் ஏறினீங்கன்னா வேறு யாராவது ரிசர்வ் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா அப்போ வந்து நீங்கள் வந்து எந்திரிச்சிக்கணும். ஆக்சுவல் டிக்கெட் இல்லாமல் ஒரு எக்ஸ்ட்ரா டென் ருபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அங்கே இறங்கும்போது வியூ எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சும்மாவா சொல்கிறாங்க மலைகளின் அரசி அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி தான் இருந்தது. செம்மையாக இருந்தது வியூவு. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் ஆனால் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். பார்த்துட்டே கொஞ்சம் நேரம் இறங்கிட்டு இருந்தோம். பட் இறங்குறது கொஞ்சம் நேரத்தில் ஒத்துக்கல. அப்புறம் அப்படியே அமைதியாக தூங்கிட்டோம். பழனிக்கு போனோன்னே கோயிலுக்கு கிளம்பிட்டோம். லன்ச் முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டோம். மலை ஏறுவோமா இல்லை ரோப் காரில் போவோமான்னு யோசிச்சுட்டே இருந்தோம். அப்புறம் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், எப்போயோ வர்றது தானே, மலை தான் ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஆனால் ஒரு வழியாக ஏறிட்டோம். சாமி நல்லா சாமி கும்பிட்டாச்சு. ரிட்டன் வரும்போது மயில் வேற அங்கே இருந்தது. அதை பார்த்தோன்னே இன்னும் வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. முருகரே பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது.
பழனியில் வந்து ஃபுல்லாகவே ஃபோன் அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் இனிஷியலாகவே ஒரு இடத்துல ஃபோனை வந்து சப்மிட் பண்ணிட்டு தான் போயிட்டோம். அதனால அங்கேயுமே வீடியோ எதுவும் எடுக்கல. பட் சில பேர் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது என்னன்னு எங்களுக்கு சரியாக தெரியல. அங்கே வச்சிடணும்னு சொல்லி போட்டிருந்தது, நாங்கள் வச்சுட்டு வந்துட்டோம், அவ்வளோதான். ரிட்டன் வரும்போது நெய் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் கொடுக்குறதுக்காக கொஞ்சம் பிரசாதம்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ரிட்டன் வந்து நாங்கள் பழனிலேருந்து ஒரு திருச்சிக்கு ஒரு பஸ் ஏறினோம். அது ஒரு மொக்க பஸ்ஸுங்க, நல்லா மாட்டிக்கிட்டோம். நாலு மணி நேரம் அப்படியே உருட்டி உருட்டி கொண்டு வந்து விடுறதுக்குள்ளே எங்களுக்கு சுத்தமாக முடியவே இல்லை. அதுக்கப்புறமா திருச்சி வந்துட்டு அங்கே டிஃபனை முடிக்கும் போது மணி பதினொன்று. நைட்டு டின் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.